ஓம் நம சிவாய.
அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் அடுத்து பார்க்க இருப்பது அக்னிலிங்கம். அக்னி அக்னிலிங்கம் சொல்லக்கூடியது தென்கிழக்குங்க. தென்கிழக்கு அதாவது வீட்டில் வந்து அக்னி மூலை, வீட்டில் வந்து அக்னி மூலை தென்கிழக்கு. இந்த தென்கிழக்கு மூலையில் சமையல் அறை கட்டுவது மிகச்சிறந்தது. அக்னி இல்லை என்றால் நமக்கு உணவு இல்லை. அக்னி ரொம்ப முக்கியம். நம்ம உடலில் அக்னி உள்ளது. நம்ம கைகளில் ஐந்து விரல்களில் இந்த கட்டை விரலானது அக்னி விரல் என்று சொல்வார்கள். ஆக மிக முக்கியம் இந்த விரல். இந்த விரல் தான் அக்னிக்கு சொந்தமானது. ஏழு நாக்குகளை உடையவர் அக்னி பகவான். ஏழு நாக்குகளை உடையவர். கோபத்திற்கு அதிபதி, உணவுகளுக்கெல்லாம் அதிபதி. உடலில் உள்ள, அதாவது நம்ம உடலில் உள்ள அந்த செல்சியஸ் சூடுகளுக்கு அதிபதி. இவர் மிக மிக முக்கியம். பஞ்சபூதங்களில் ஒருவர். பஞ்சபூதங்களில் மிக முக்கியமானவர். இந்த தென்கிழக்கு வீடானது, அதாவது தென்கிழக்கு பகுதியானது அக்னிலிங்கத்திற்கு சொந்தமானது. இப்போ உங்களுடைய வீடு எந்த திசையை நோக்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனமா பார்க்கணும். இந்த இடத்துல வடமேற்கு பார்த்தால் உங்க வீடு வடமே வடமேற்கு பார்த்து இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த வடமேற்கு வீட்டில வசிப்பவர்களுக்கு இந்த லென்ஸை வச்சு பாருங்க. நீங்க அக்யூரேட்டா உங்க வீடு எந்த பக்கம் பார்த்துருக்கு, ஈஸ்ட் நார்த் வெஸ்ட் அப்படின்னு பார்க்க முடியாது. எல்லா வீடும் அப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ நார்த் வெஸ்ட் வடமேற்கு பார்த்துருக்குங்க. அந்த வடமேற்கு பார்த்த வீடு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்னி மூலையில இருக்குன்னு அர்த்தம். அங்க இருந்த திசை தான் வடமேற்குன்னு சொல்றது. இந்த அக்னிலிங்கத்துல நமக்கு இருக்க வேண்டிய இடம் மாறுபட்டால் நாம் திருவண்ணாமலை கிரிவலப்பாதை சென்று அங்கு அக்னிலிங்கத்தை வழிபட வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு நம் வீட்டில் அக்னி மூலையில் தென்கிழக்கில் கிச்சன் இல்லை, சற்று மாறுபட்டு உள்ளது. அதாவது கட்டிட பணியாளர்கள் மாற்றி அமைத்துள்ளார்கள். தற்போது நம்ம நம்மால் அதை உடைப்பதற்கோ அதை சரி செய்வதற்கோ அல்லது பொருளாதார நிலைகளோ நமக்கு கிட்டவில்லை. அப்படியானால் நாம் திருவண்ணாமலை சென்று அக்னிலிங்கத்தை வழிபட்டு நமக்கு அதுவால் ஏற்படக்கூடிய நோய் நொடிகளோ பிணிப்பிடைகளோ இல்லாமல் இருக்க வேண்டும் என்று திருவண்ணாமலையாரையும் உண்ணாமலையம்மையும் அந்த அக்னீஸ்வரரையும் அக்னி லிங்கத்தையும் வழிபட்டால் நமக்கு அக்னியால் ஏற்படும் தோஷமும் நம் வீட்டில் கிச்சன் சரியாக அமையவில்லை என்ற அச்சமும் பயமும் எண்ணமும் விட்டுவிடலாம். திருவண்ணாமலையை விட்டுவிட வேண்டும். நாம் வசதி வரும்போது சூழ்நிலைக்கு ஏற்ப நமக்கு சில காலங்கள் சென்று கிச்சனை மாற்றி அமைப்போம் என்றால் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அக்னி லிங்கத்தை அது தென்கிழக்கு மூலையில் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அக்னி லிங்கத்தை வழிபட்டு அவருக்கு நீண்ட ஆயுளும் அக்னியால் ஏற்படும் உபதைகளும் உபாதைகளும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கோபத்திற்கு அவர் அதிபதியாக இருக்கிறார். கோபம் இல்லாமல் நாம் வாழ வேண்டும் என்றால் தொட்டதுக்கெல்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா சிடு சிடுன்னு பேசுவாங்க. அப்படின்னா உடல்ல சூடு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அந்த தோஷமும் இல்லாம நாம் உடலுக்கு வேண்டுமானால் நாம் திருவண்ணாமலை சென்று அக்னீஸ்வரரை வழிபட்டால் இந்த தோஷம் நிவர்த்தியாகும், வீட்டில் உள்ள அக்னி தோஷமும் நிவர்த்தியாகும் என்று கூறி உங்களுக்கு அக்னியால் எந்த பாதிப்பும், அதாவது சமையலறை மாறி இருந்தால் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது என நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அக்னி லிங்கத்தை வழிபடக்கூடிய ராசிகள் ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா மேசராசி. மேசராசிக்காரர்கள் அக்னிலிங்கத்தை வழிபடலாம். அடுத்தது சிம்ம ராசி, அடுத்தது விருச்சிக ராசி, அடுத்தது தனுசு ராசி. தென்மேற்கு அதாவது தென்கிழக்கு திசையில் வீட்டில் இருப்பவர்களும் வழிபடலாம். நாம் கூறிய மேற்கூறிய ராசிக்காரர்களும் அக்னி லிங்கத்தை வழிபட்டு வடமேற்கு திசை நோக்கி வீடு இருக்குமானால் அக்னி லிங்கத்தை வழிபட்டு இந்த ராசிக்காரர்கள் பலம் பெறலாம். நன்றி, வணக்கம்.